கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 7-8. பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு பெண் தன் வீட்டிற்கு வெளியே வந்து பார்த்தபோது 3 வயதான மனிதர்கள் அங்கு திண்ணையில் அமர்ந்திருப்பதை கண்டாள். அவர்கள் யார் என்று அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. அவர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் பார்த்தால் பசியோடு இருப்பவர்களைப் போல தெரிகிறது. உள்ளே வாருங்கள், வந்து ஏதாவது சாப்பிடுங்கள் என்று கூறினாள். அப்பொழுது அவர்கள், இந்த வீட்டின் எஜமான் உள்ளே இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அந்த பெண் இல்லை என்றதும், இல்லை, நாங்கள் உள்ளே வரமாட்டோம் என்றார்கள். சாயங்காலமான போது கணவர் வீட்டிற்கு வந்தார். அப்பொழுது அந்த பெண் நடந்ததை கூறினாள். அதற்கு அந்த கணவர், அவர்களை உள்ளே அழைத்து வா என்று கூறினார். அந்த பெண் அழைக்க போன போது அந்த மனிதர்கள், நாங்கள் மூவரும் ஒன்றாக உள்ளே வர முடியாது என்றனர். அப்பொழுது அந்த பெண் ஏன் என்று கேட்டதற்கு, இவருடைய பெயர் செல்வம், இவர் வெற்றி, என் பெயர் அன்பு. இவர்களில் யார் உள்ளே வர வேண்டும் என்று உன் கணவரிடம் பேசி முடிவெடுத்து விட்டு வா என்று கூறினார்கள். அந்த பெண் உள்ளே சென்று தன் கணவரிடம் கூறின போது அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு, நாம் செல்வத்தை அழைப்போம், அப்பொழுது நம் வீடு செல்வத்தினால் நிறையும் என்று கூறினார்கள். அதற்கு மனைவி, வெற்றியை அழைத்தால் செல்வம் தன்னால் வந்து சேரும் என்று கூறினாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த அவர்களுடைய மகன், அப்பா அம்மா, நம் அன்பை அழைத்தால் நம் வீடு அன்பால் நிறைந்திருக்குமே என்று கூறினான். அதற்கு எல்லாரும் உடன்பட்டு அன்பை உள்ளே அழைப்போம் என்று தீர்மானித்து அந்த பெண் அந்த வயதானவரிடம் போய், ஐயா அன்பு, நீங்கள் உள்ளே வாருங்கள் என்று கூறினாள். அன்பு உள்ளே செல்ல எழுந்தார். அப்பொழுது செல்வமும் வெற்றியும் கூட உள்ளே வர ஆரம்பித்தனர். அதை கண்ட அந்த பெண், நான் அன்பை தானே அழைத்தேன், நீங்களும் வருகிறீர்களே என்று கேட்டாள். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நீ செல்வத்தை மட்டும் அழைத்திருந்தால் செல்வம் மட்டும் உள்ளே வந்திருப்பார், வெற்றியை அழைத்திருந்தால் அவர் மட்டும் உள்ளே வந்திருப்பார். ஆனால் நீ அன்பை அழைத்ததால் நாங்கள் 3 பேரும் உள்ளே வருகிறோம். அன்பு எங்கே உண்டோ அங்கே செல்வமும் வெற்றியும் எப்போதும் உண்டு என்றனர். அன்பானவர்களே, நாம் மற்றவர்களிடத்தில் எப்படி அன்பு கூறுகிறோம்? நம்மிடத்தில் அன்பு என்ற ஆவியின் கனி உண்டா? நம் சொந்த சகோதர சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? நம் பெற்றோரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? நம் சக விசுவாசிகளிடத்தில் அன்பு கூறுகிறோமா? அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வசனம் கூறுகிறது. எத்தனை பேர் தங்கள் சொந்த சகோதர சகோதரிடத்தில் அன்பு கூறாமல் உலகத்தில் உள்ள மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக இருக்கின்றனர். சிலர் வருஷ கணக்கில் தங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் பேசாமல் இருக்கின்றனர். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
தான் கண்ட சகோதரரிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இதை 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நாம் பார்க்க முடியும். ஆகவே நாம் நம் சொந்த சகோதரரிடத்திலும் சகோதரிகளிடத்திலும் அன்பு கூறுவோம். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பு வரும்போது செல்வமும் ஆரோக்கியமும் வெற்றியும் உலக ஆசீர்வாதங்களும் நம்மை வந்து சேரும். முதலாவது தேவனிடத்திலும் பின்பு மற்றவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பது பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளில் பெரிய கற்பனை வேறு ஒன்றுமில்லை என்றார். இதை மார்க்கு 12ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வரை நம்ம பார்க்க முடியும். அன்பு கூறும்போது அதில் மற்ற கற்பனைகள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அந்த பெரிதான தியாகமான அன்பால் நம் இருதயம் நிறைந்திருப்பதாக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் மேல் அன்பு கூர்ந்து எங்களை அளவில்லாமல் நேசிக்கும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். நாங்களும் மற்றவர்கள் மேல் அன்பு கூற கிருபை செய்யும். அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான் என்ற வார்த்தையின்படி நாங்கள் மற்றவரிடத்தில் அன்பு கூறவும் உம்மை அறிகிற அறிவில் வளரவும் கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.